ரோட்டரி கிளப் ஆப் கோயமுத்தூர் மான்செஸ்டர் இருபத்தைந்தாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு பத்தாவது ஆண்டாக தேசத்தை நிர்மாணிப்பவர் என்ற தலைப்பில் விருது வழங்கும் விழா கோவை ஆவாரம்பாளையத்தில் உள்ள கோ இந்தியா அரங்கில் நடைபெற்றது. இதில் அரசு தொடக்கப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி ஆசிரியர்களுக்கு தேசத்தை நிர்மாணிப்பவர் என்ற தலைப்பில் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பாரதிய வித்யா பவன் தலைவர் டாக்டர் பி கே கிருஷ்ணராஜ் வானவராயர், கல்வித்துறை இயன் மருத்துவ மூத்த ஆலோசகர் டாக்டர் எஸ் மதனகோபால் கௌரவ விருந்தினராகவும் கலந்து கொண்டு இருபத்தைந்து ஆசிரியர்களுக்கு விருது வழங்கி கௌரவித்தனர். தொடர்ந்து அவர்கள் சிறப்புரையாற்றினர். ரோட்டரி கிளப் ஆப் கோயமுத்தூர் மான்செஸ்டர் இருபத்தைந்தாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு காக்னிசன்ட் உடன் இணைந்து அரசு மாடல் பள்ளிகளில் பதினொன்று, பனிரெண்டாம் வகுப்பு பயிலும் இருபத்தைந்து பேருக்கு மடிக்கணினி வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ரோட்டரி கிளப் ஆப் கோயமுத்தூர் மான்செஸ்டர் தலைவர் we are Ramesh, செயலாளர் ஜி எஸ் துரை, திட்டத் தலைவர் ரம்யா ஜோதி, திட்ட இணை ஒருங்கிணைப்பாளர் ஆர் செந்தில் ராஜகோபால் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வேலை பார்த்து ஓய்வு பெறாரு. ஒரு ஒரு நாளும் ஒரு பொழுதும் மாணவர்களை அடித்தது கிடையாது. வீட்டுல போய் எல்லா பிள்ளைகளும் போறாங்க. போய் எல்லாத்தையும் விட்டுட்டு வெள்ளி தட்டு என்ன, பேனாக்கள் என்ன, பரிசு பொருட்கள் என்ன, மாலைகள் என்ன, எல்லாத்தையும் வணங்கி ஒவ்வொருத்தரா காலை தொட்டு காலை தொட்டு வணங்கி எங்கள் கடவுள் நீங்கள் அப்படின்னு எ- எல்லா மாலைகளையும் அவங்க மனைவி எடுத்து திரும்ப அவர் போட்டு விடுறாங்க. எல்லா மாலைகளையும் திரும்ப போட்டு விட்டு சொல்றாங்க, உண்மையிலே என்கிட்ட கூட நீங்க அது இது வரைக்கும்.
எங்களுக்கு இருக்குது. அப்போ நாங்கள்.